மற்றும் நிர்வாகிகளுக்கும் இங்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி மகிழ்கிறேன். இப்போ எட்டாம் பாவம்னா எட்டாம் பாவத்தை எடுத்தோன்னே நம்ம எல்லாருமே பயந்துக்கிறோம். எட்டாம் பாவம் திசா புத்தி வந்துருச்சுன்னா அந்த திசா புத்தி வந்துச்சு உடனே வந்து இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு பெரிய ஒரு குழப்பத்துக்கு போயிடுறோம். ஆனால் இந்த எட்டாம் அதிபதி வந்து திரிகோணத்தில் நின்ட்டார் அப்படின்னா தீமை செய்ய மாட்டார். ஏன்னா அது தர்ம திரிகோணம். அங்கே போய் எட்டாம் அதிபதி நின்றுட்டார் அப்படின்னா அவரால் எந்த தீமையுமே ஜாதகருக்கு வராது. அந்த அளவுக்கு அது அது எப்படின்னா ஒன்றுமே செய்யாமல் சாதாரணமாக போயிடும் அந்த திசை. இது முதல் பாயிண்ட். அடுத்தது கேந்திரத்தில் கேந்திரத்தில் நிற்கிறப்ப கூட அந்த எட்டாம் அதிபதி சுபகரமாக இருந்தால் கண்டிப்பாக தீமை வராது. பாவகிரகமாக இருந்தால் தீமை வரும், ஆனால் சமாளிக்கக்கூடிய லெவலில் அது இருக்கும். இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அதே வந்து அவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தையோ பதினொன்றாம் இடத்தையோ தொடர்பு பெற்றார் அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம் வரும். ஏன்னா அது பணபரஸ்தானம், அந்த இடத்துல கஷ்டம் வந்தே தீரும். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி வந்து மோசமான பலன் எப்போ தருவார்னா லக்னத்துக்கு ரெண்டில் நிற்கிறார்னு வச்சுக்கோங்க. சுபகரகமாக இருந்தால் வேற பாவகிரகம் பார்க்கப்படலை அப்படிங்கிறப்போ அவர் பேச்சு வரத்துக்கு லேட் ஆகும். ரெண்டாம் இடம் பேச்சு. அந்த பேச்சு வர்றதுக்கு இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு வருஷத்தில் ஒன்றரை வருஷத்தில் பேசணும்னா இந்த குழந்தை பேசுறதுக்கு ஒரு மூணு நாலு வருஷம் ஆகும். இல்லை கொஞ்சம் திக்கி திக்கி கூட பேசக்கூடிய பாவகிரகம் பார்த்துருச்சுன்னா திக்கி திக்கி பேசுவார் அவர். ஆனால் அதே ரெண்டாம் ரெண்டாம் இடத்துல வந்து எட்டாம் அதிபதி வந்து பாவகிரகமாக இருந்து அவர் ரெண்டில் போய் உட்கார்ந்து பாவகிரகங்கள் மட்டுமே பார்வை செஞ்சால் அந்த ஜாதகர் ஊமையாக தான் இருப்பார். இது வந்து கண்டிப்பாக நடக்கக்கூடிய சமாச்சாரங்கள். ஆனால் இந்த எட்டாம் அதிபதி வந்து நமக்கு என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு வேலையும் செய்ய முடியாது. எட்டாம் அதிபதி எப்பவுமே எங்கே நன்மை செய்வார் அப்படின்னு எடுத்தோம்னா, இப்போது எட்டாம் அதிபதி யார், அடுத்து புத்தி யார் வருது. இந்த எட்டாம் அதிபதிக்கு அந்த புத்தி வேதகனா வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த எட்டாம் அதிபதியால் தீமை செய்ய முடியாது. அதை அந்த வேதகன் அங்கே நின்று தடுத்துருவார்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதிக்கு எதிரடையில் எதிரடை நட்சத்திரத்தில் அந்த புத்திநாதன் நின்ட்டார் அப்படின்னாலும் இந்த எட்டாம் அதிபதியால் தீமை செய்ய முடியாது, இவர் விடமாட்டார். இது எல்லாமே நம்ம பார்த்துலாம், நல்லா தான் செய்யும், நல்லா இருக்கும் இந்த திசா புத்தி அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சூட்சமங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாம் எட்டாம் இடம்னா என்ன? எட்டாம் இடம் வந்து லக்னத்துக்கு தான் எட்டாம் இடம். ஆனால் அங்கே வந்து ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் தான் ஆயுள் தீர்க்கம். எட்டாம் இடத்துல போய் வீக்காக இருந்தது அப்படின்னா அது அற்பாயிலாக போயிடும். அதனால் எட்டாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். நன்னா இருந்தால் தான் அவன் வந்து தீர்க்க ஆயுளோடு அந்த ஜாதகர் வாழ்வார் அப்படிங்கிறதுக்கும் நம்ம அதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு ஏழாம் இடமா வரும். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு ஏழாம் இடத்தா வரப்போ இந்த ஜாதகர் தன் பெயர் உள்ள சொத்துக்களை எல்லாம் தன் மனைவி பேரில் மாற்றி வச்சுக்கிட்டாருன்னா எதுவுமே வராது, பிரச்சனையே வராது. இவர் வேலையாட்களாக உட்காந்துக்கலாம். ஒரு தொழில் செய்யணும்னா கூட அந்த நேரத்தில் இது பெரிய திசையாக இருந்துன்னு வச்சுங்க. இப்போ எட்டாம் அதிபதி சுக்கிரனோ இல்லை குருவோ புதனோ வந்துட்டாங்க அப்படின்னா கம்முன்னு பிஸ்னஸை மனைவி பேரில் மாற்றி வச்சுக்கணும். ஏன்னா ரெண்டுக்கு ஏழு, அப்புறம் வருமானம் கொடுக்கக்கூடிய இடம் மனைவிக்கு. அப்போது அதை ஒரு இதாக நம்ம வந்து எல்லாருக்கும் சொல்லலாம். இப்போ மூணாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் இடத்துக்கு அது ஆறாம் இடமா வரும். மூணாம் இடத்துக்கு ஆறாம் இடமா வர்றப்போ எந்த ஒரு செயலையும், அதாவது ஆறாம் இடம்ங்கிறது வேலையையும் குறிக்கும். செய்யக்கூடிய வேலையை ரொம்ப தைரியமாக செய்வாங்க, எதுவும் தொய்வே இருக்காது. அவங்க அவ்வளோ சூப்பராக வேலை செஞ்சு நல்ல பேர் எடுப்பாங்க. அதே சமயத்தில் கடன் நோய் எது ஏற்பட்டாலும் அந்த மூணாம் இடம்ங்கிறப்போ சகோதரர்களால் ஆதரவு வந்து அந்த இதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நாலாம் இடத்துக்கு அஞ்சாம் இடமா வரும். நாலாம் இடத்துக்கு அஞ்சாம் இடங்கிறது சுகஸ்தானமாச்சா நாலாம் இடம். நாலுக்கு அஞ்சுங்கிறப்போ அது குழந்தைகள் ஸ்தானமாச்சா, குழந்தைகளால் நல்ல பெயர் வந்தே தீரும். அந்த இடத்துல கெடுப்பாருங்கிறதெல்லாம் கிடையாது. நாலாம் இடத்துக்கு அது அஞ்சாம் இடம். அதே மாதிரி நீங்கள் ஆறாம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடமா வந்துடும். ஆறுக்கு நாலாம் இடம்ங்கிறப்போ நாம் என்ன சொல்லுவோம்? சுகஸ்தானம் நாலாம் இடம். மாமன்கள் மூலமாக ஆறாம் இடத்தை நம்ம மாமாக்கள்னு எடுக்கிறோம் இல்லையா, மாமன்கள் மூலமாக அந்த சுகங்கள் வரும். அந்த நேரத்தில் எந்த பிரச்சனையும் வந்து ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட மாமன்கள் ஆதரவால் அந்த பிரச்சனைகள் சமாளித்து நல்ல நிலைக்கு தான் வந்து சுகமாக தான் வாழ்வாங்கன்னு எடுத்துக்கலாம்.
இப்படி ஒவ்வொரு ஸ்தானத்தையும் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ இப்போ நாலாம் இடம் வந்து அப்போ அஞ்சாம் இடத்துக்கு எடுத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கு நாலாம் இடமா வருது. அப்போ குழந்தைகளுக்கு அது சுகஸ்தானம் ஆகி போச்சு. ஆறாம் இடத்துக்கு மூணாம் இடம், அப்போ மாமனால் தைரியம். ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம். அப்படிங்கிறப்ப அந்த நேரத்தில் மனைவி வழியில் வருமானம் வந்துடும் இல்லையா? ரெண்டுக்கு ஏழுன்னு சொன்ன மாதிரி அது ஏழுக்கு ரெண்டு. அப்போ நம்ம க்ளீனாக அந்த திசா புத்தி வர்றப்ப நம்ம அட்வைஸ் பண்ணால் போதும் ஜாதகருக்கு, இந்த மாதிரி இருக்குப்பா, இந்த இது இருக்குது, நீ இப்படி மாற்றிக்கோ அப்படிங்கிறத சொல்லிட்டீங்கன்னா அவன் ஜெயிச்சிருவான், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை எடுத்தோம்னா எட்டுக்கு ரெண்டு. அப்போ எட்டுக்கு ரெண்டு அது, ஆனால் ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். அப்போ அந்த நேரத்தில் இவன் இந்த பாக்கியம் தந்தை சொத்தாவது கிடைக்குமில்ல. எட்டாம் இடம்ங்கிறது அதான் சம்பந்தமே இல்லாமல் சொத்துக்கள் வரக்கூடிய இடம். பணம் வந்து ஒரு அதிர்ஷ்டவசத்தால் பணம் வரக்கூடிய இடம். அப்போ ஒன்பது எட்டுக்கு ஒம்பது அப்படிங்கிறப்போ ஒம்பது ரெண்டாம் இடம்ங்கிறப்போ தந்தை ஸ்தானமாக தான் ஒன்பதாம் இடம். அப்போ அங்கேருந்து தந்தை வழியிலிருந்து சொத்துக்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கொஞ்சம் ஆராயணும். பத்தாம் இடத்தை எடுத்தீங்கன்னா கூட பத்தாம் இடத்துக்கு அது மூணாம் இடம். அதாவது எட்டுக்கு மூணாம் இடம் பத்தாம் இடம். பத்தாம் இடம் நம்ம என்ன சொல்கிறோம்? மாமியார் ஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடத்துல நமக்கு மாமனார் மாமியார் வீட்டிலேருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பாக கிடைக்கும். இவன் ஒவ்வொன்றையும் பிரித்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு அது நாலாம் இடம். எட்டுக்கு பதினொன்றுங்கிறது எட்டு ஒன்பது பத்து பதினொன்று நாலாம் இடம். அப்போ பதினொன்றாம் இடம்ங்கிறது ஜாதகருக்கே சுகஸ்தானமாக வந்து சேரும். அவரோட இளைய சகோதரங்கள் எல்லாருமே இவருக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் பார்த்து இளைய சகோதரம் கெட்டு போகும் இந்த இந்த நேரத்துலன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அது சுகஸ்தானம். எட்டுக்கு பதினொன்றாம்ங்கிறது நாலாம் இடம், எட்டுக்கு நாலாம் இடங்கிறது சுகஸ்தானங்கிறப்போ இளைய சகோதரங்கள் நல்லாவே இருப்பாங்க. அவங்களால இவங்க ஜாதகருக்கும் சப்போர்ட்டும் கிடைக்கும். நம்ம இதையும் வந்து ஏன்னா நாம் எதுக்காக சொல்ல வரேன்னா எட்டாம் அஷ்டமாதிபதி திசைனாவே உங்களுக்கு கஷ்டம் வந்துருங்க அப்படிங்கிற வார்த்தை வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் இது சொல்லிட்டு இருக்கேன். இந்த பன்னெண்டாம் இடத்தை எடுத்துக்கங்க. எட்டாம் அதிபதி போய் பன்னெண்டுல நின்ட்டார். அப்போ பன்னெண்டுன்னா எங்கே பார்ப்பாங்க? ஆறாம் இடத்தை பார்ப்பாங்க இல்லையா? பன்னெண்டுலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறப்ப எட் ஆறு எட்டு பன்னெண்டு சேர்ந்துக்குது. அப்போ ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வருமா வராதா? கண்டிப்பாக வந்தே தீரும். ஒரு ஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் பெரிய அதிர்ஷ்டம். விபரீத ராஜயோகம் சொல்கிறோம். ஆனால் இந்த விபரீத ராஜயோகம் எப்போ வேலை செய்யும் அதையும் பார்க்கணும். அந்த ஸ்தான அதிபதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலும் இவங்க சுகஸ்தானத்தை, அதாவது சுபகிரகங்கள் மேஜர் பலம் இருக்கணும். பலம் இருந்தால் தான் அந்த விபரீத ராஜயோகம் வேலை செய்யும். இப்போ எட்டாம் அதிபதி போய் பன்னெண்டில் உட்கார்ந்தாலும் கண்டிப்பாக ஆறாம் அதிபதி பார்த்துட்டாருன்னா, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தா கூட, சுபகிரகமாக இருந்து பார்த்தா கூட விபரீத ராஜயோகம் கிடைச்சே தீரும். இதெல்லாம் வந்து நம்ம மறுக்க முடியாத உண்மைகள். நம்ம யாராவது இது வந்து இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா நம்ம எடுத்துங்க கும்பலக்னம், அதாவது என்னென்னா ஒரு நாலு லக்னம், இவங்களுக்கெல்லாம் வந்து எட்டாம் அதிபதி வந்து, அதாவது எட்டாம் அதிபதியாகவே தீமை செய்வாரான்னா கண்டிப்பாக செய்ய மாட்டார். ஏன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போது இப்போ நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம் எடுத்துங்க. மிதுன லக்னத்துக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் சனி பகவான். அப்போ பாக்கியஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி, எட்டாம் அதிபதியும் அவர் தான். அப்படிங்கிறப்போ இது ரெண்டுமே கிடைக்குங்கிறப்போ பெரிய துன்பங்கள் வந்துடாது, அந்த இடத்துல அது நடக்காது. அதே மாதிரி மேசத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா லக்னாதிபதியே எட்டாம் அதிபதி, தனக்குத்தானே யாரும் தீங்கு பண்ணிக்க மாட்டாங்க. அதனால் அந்த இடத்துலையும் மேச லக்னக்காரருக்கும் இந்த எட்டாம் அதிபதியாக அவர் பெருசாக ஒன்றும் தீங்கு பண்ணிட மாட்டார். அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம சிம்ம லக்னத்தை எடுத்துங்க வச்சுங்க. சிம்ம லக்னத்துக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும் அதிபதி குரு. குரு அஞ்சுக்கு எட்டுக்கு அது அதிபதியாக வர்றதுனால இவரும் அப்படிதான் அஞ்சாம் அதிபதி வேலையை தான் அதிகமாக பார்ப்பார். எட்டாம் அதிபதி வேலையை செஞ்சாலுமே இந்த அஞ்சாம் அதிபதி வேலை தான் ஜாஸ்தி இருக்கும். அதனால் அதுக்கும் சிம்ம லக்னத்துக்கும் பெருசாக எட்டாம் அதிபதி தீங்கு செய்ய மாட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் இந்த இதெல்லாம் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாருன்னு. எட்டில் அமர்ந்த கிரகம் என்ன பண்ணும், அதனோட ஆதிபத்திய பலன்கள் எங்கே வரும்? ஐயா சொல்லிட்டு இருந்தார், எப்பவுமே ஒரு கிரகம் எங்கே நிற்கிதுங்கிறத விட, இப்போ ஒரு புதன் திசை வருது அப்படின்னா இந்த புதன் திசை லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியாக வரார் அப்படின்னா அந்த புதன் திசை அஞ்சிலிருந்து நடக்குமா அப்படின்னா நடக்காது.
புதனோட நட்சத்திரங்கள் எங்கெங்கே இருக்குது? லக்னத்துக்கு ரெண்டில் இருக்குது கடகத்தில். கடகத்தை விட்டால் விருச்சிகத்தில் இருக்குது, விருச்சிகத்தை விட்டால் மீனத்தில் இருக்குது. இந்த மூணு இடங்கள் தான் முதல்ல இறங்கும் போது இயங்கும். அப்புறம்தான் அவர் நிற்கக்கூடிய இடம் எது, அந்த இடம் வந்து சுபமான இடமா இல்லை பாவத்துவமான இடமாங்கிறத நம்ம கவனிக்கலாம். அப்படி கவனித்து பார்த்து இந்த காலபுருஷ தத்துவம்னு சொல்கிறது வந்து நாம் என்ன சொல்கிறோம், இப்போ விருச்சிகம் வந்து கும்பலகணத்துக்கு பத்தாம் இடம், ஆனால் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அது அதை விட நீங்கள் அந்த முறையை விட்டுட்டு அந்த நட்சத்திரங்கள் எங்கெங்கே இருக்குது இதை இயக்கி நம்ம இந்த இடத்த வச்சு பலன் சொன்னோம்னா அற்புதமாக வரும். அவர் எனக்கு முன்னால் பேசின ஐயா சொன்னார், சனி பகவான் போய் உத்தரட்டாதியில் நிற்க போகிறார், முழு பலனை வெளிப்படுத்த போகிறார். அதுதான் உண்மை. இப்போ வந்து ஒரே ராசியில் வந்து மூணு மூணு நட்சத்திரங்கள் வருது. நாம் சொல்கிறோம் இந்த இடத்துல இந்த கிரகம் நின்னா பகைங்கிறோம் இந்த கட்டத்தில். ஆனால் அப்படி எடுக்கக்கூடாது. அங்கே மூணு நட்சத்திரம் இருக்குன்னா அது எந்த நட்சத்திரம் டிராவல் பண்ணுதோ அந்த நட்சத்திரத்தை அந்த நட்சத்திரத்தோட என்ன தொடர்பு, இது வந்து அந்த நட்பு நட்சத்திரமா பகை நட்சத்திரமா இல்லை சமமான நட்சத்திரமா அப்படி அந்த நட்சத்திர சாரத்தை பார்க்கணும். கண்டிப்பாக சாரங்கள் தான் வேலை செய்யணும். ஏன்னா முன்னோர்களே சொல்லி வச்சிருக்காங்க, சாரம் பார்க்கலை என்றால் சோரம் போவார்கள்னு. அதனால் இந்த சாரத்தை மெயினாக உள்ளே கொண்டு வந்துடணும். நம்ம ஒரு எட்டாம் அதிபதியை மட்டுமே வச்சு பார்க்குறப்போ இந்த எட்டுக்குடையவர் வந்து ரிஷபராசிக்கு வந்தாருன்னு வச்சுங்க. ரிஷபராசிக்கு எட்டுக்குடையவர் யார்? ரிஷபத்துக்கு எட்டுக்குடையவர் சனி பகவான். இல்லை, ரிஷபத்துக்கு எட்டுக்குடையவர் குரு பகவான். குரு பகவான் அவரே தான் பதினொன்னுக்கும் அதிபதி. எட்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியாக குரு பகவான் இருக்கிறதுனால எட்டாம் இடத்திலிருந்து அதிர்ஷ்டங்களை தான் வாங்கி கொடுப்பார் அவர். ஏன்னா அவர் சுபகிரகம், அவர் போய் தீங்கு செய்ய மாட்டார் அந்த நேரத்தில். அதுக்காக குரு தீங்கே செய்ய மாட்டாருன்னெலாம் கிடையாது, குரு நிறையா தீங்கு பண்ணுவார். ஏன்னா நான் போன மீட்டிங்கில் குரு அரை பாவினே பேசியிருக்கேன் நான். அதனால் அவர் அவர் அந்த ரெண்டு கட்டத்துக்கும் ஒரே ஆள் வர்றப்போ ஒரே திசா புத்திங்கிறப்போ பெரிய பாதிப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதையும் நம்ம கவனிச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திசா புத்தி நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த எதிரடை நட்சத்திரத்தில் வந்துருச்சு அப்படின்னாவே அந்த திசை ஒன்றுமே அந்த திசை ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த புத்தி நேரத்தை புத்தி எதிரடையில் வந்துருச்சுன்னா அந்த திசா இயங்கவே இயங்காது, புத்தி தான் இயங்கும். அந்த திசால் நடக்க வேண்டிய எந்த பலனையுமே இவர் செய்ய விடமாட்டார். ஒன்று. அதே மாதிரி அந்த புத்தி வந்து திசாவுக்கு வேதகனாக வந்துட்டாலும் இவரால் எதையுமே அசைய விட முடியாது. அந்த திசாவுக்கு நடத்தக்கூடிய கிரகம் தன் திசையில் எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் தான் உட்காரும். அங்கே புத்தி தான் வேலை செய்யும். அவர் கெடுதல் செய்யணும்னா இவர் கெடுதல் செய்ய விட மாட்டார். அது வந்து ரொம்ப நம்ம நிறையா ஜாதகத்தில் நம்ம நம்ம சொல்லுவோம், இந்த திசா புத்தி உங்களுக்கு மோசமாக இருக்குது, இந்த நேரத்தில் உங்களுக்கு கஷ்டம் இருக்குன்னு சொல்கிறப்ப அவங்க இல்லைன்னு கூட சொல்கிறாங்கன்னா, அந்த எதிரடி நட்சத்திரத்தில் வந்து அந்த புத்தியை உட்காந்துருக்கும், இல்லைன்னா வேதகனாக உட்காந்துருக்கும். இந்த ரெண்டு இது வந்து உட்காந்துருச்சு அப்படின்னாவே அந்த திசா இயங்காது. அது எல்லா திசைக்கும் பொருந்துது. சுப திசையாக இருந்தாலும் சுபத்தை செய்ய விடாது இது. ஆனால் அதையும் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுலேயும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னாவே இந்த நம்ம எல்லா திசைக்குமே இதை வந்து ஃபாலோ பண்ணி கொண்டு வரலாம். எந்த திசை நல்லா இருக்கும், எந்த திசை நல்லா இருக்கும். ஒரு திசையில் எல்லா புத்திகளும் தீங்கு செய்ய போகிறதில்ல, அதில் ஒரு சில புத்திகள் தீங்கு செய்யும். அந்த தீங்கு செய்யக்கூடிய புத்தி கூட வேதகனாகவோ எதிரடை நட்சத்திரத்திலே உட்கார்ந்துருச்சுன்னா அதுவும் தீங்கு செய்யாது. அந்த அளவுக்கு இந்த திசா புத்தியில் இந்த எதிரடை நட்சத்திரங்கள் வேதகன்கள் ரொம்ப பக்காவாக இயங்குவாங்க. அதனால் நம்ம வந்து இது இந்த எட்டாம் அதிபதி திசை வந்துருச்சு இது. ஆனால் என்ன ஒன்றே ஒன்று, எட்டாம் அதிபதி திசையில் லக்கணத்தை போய் எட்டாம் அதிபதி தொடர்றப்போ கோச்சாரத்தில் கண்டிப்பாக நோய் வரத்தான் செய்யும். ஏன் ஒரு சிலருக்கு மரணம் கூட வந்துடுது. எட்டாம் அதிபதி லக்னத்தோட தொடர்பு படுறப்போ, அவர் லக்னத்தை தொடர்பு படாத வரைக்கும் கண்டிப்பாக அதாவது தீமை நடக்கக்கூடிய இடமா இருந்தால் கூட சமாளிக்கக்கூடிய, சுபகிரகமாக இருந்தால் சமாளிக்கக்கூடிய தீமைகள் தான் வரும். பாவகிரகம் பாவகிரகமாக இருந்தால் மட்டும்தான் சமாளிக்க முடியாத கஷ்டங்கள் வருது. எட்டாம் அதிபதி பாவகிரகமாக இருந்தால் மட்டும்தான் சமாளிக்க முடியாத கஷ்டம் வரும். அந்த கஷ்டமும் முன்னா சொன்ன மாதிரி அவர் ஒன்று அஞ்சு ஒன்பதில் போய் உட்காந்துட்டாருன்னா ஒன்றுமே வராது. அதே மாதிரி ஒன்று நாலு ஏழு பத்தில் உட்கார்றப்ப சமாளிக்கக்கூடிய கஷ்டங்கள் தான் வரும். ஏன்னா இதெல்லாம் கேந்திர திரிகோண ஸ்தானங்கள்லாம் எப்போ நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் தான் சொல்கிறோம். நம்ம சொல்கிறப்ப பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் தான் சொல்கிறோம். அதனால் அது பாவகிரகமாகவே இருந்தாலும் அந்த எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் பெருசாக ஒன்றும் தீமை செய்ய மாட்டார். அந்த அந்த கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ உட்காந்துட்டான். இதை நம்ம கவனித்து பார்த்துக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கிரகம் எட்டாம் அதிபதி போய் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிட்டாருன்னு வச்சுங்க, அப்பவும் பெரிய கஷ்டம் வந்துடாது, சமாளிக்கக்கூடிய கஷ்டம்தான் வரும். ஏன்னா மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அதனோட பலனை முழுசாக கொடுக்காது. ஆனால் ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த கிரகத்தோட பலம் குறைஞ்சிரும், அவரால் பெரிய கஷ்டங்களை கொடுக்க முடியாது. இதையும் நம்ம கருத்தில் வச்சுட்டு எட்டாம் பாகத்தை சொல்லலாம். அதே மாதிரி எட்டாம் பாகத்தை பற்றி தான் நீங்கள் திருமண பொருத்தத்தில் எடுத்தீங்கன்னா, ஏன்னா ஏழுக்கு ரெண்டு இந்த மனைவி வந்ததா இந்த ஜாதகனுக்கு நல்லா இருக்குமா, கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக இருக்குமா அப்படின்னா எட்டாம் இடம் நல்லா இருக்கணும். எட்டாம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் திருமண பொருத்தத்தில் கூட சரியான ஒரு நிலையை கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் எட்டாம் இடத்தை கவனித்து பார்க்கலாம். இந்த எட்டாம் அதிபதியே வந்து இப்போ ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் கூட அவர் அவர் பெற்றிருக்கக்கூடிய ஸ்தானம், அதாவது அவர் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம், இப்போ நம்ம அவர் நிற்கக்கூடிய சாரத்தை பார்க்குறோம் இல்லையா, அவர் வந்து சுபகிரகமாக நல்ல ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார் அப்படின்னா தீங்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதையும் நம்ம கவனித்து பார்த்துக்கலாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து எதுக்காக சொல்கிறோம்னா, எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி திசை, அஷ்டமாதிபதி திசை, இது கஷ்டம் கொடுக்கும், பிரச்சனையை பண்ணும், கடனை கொடுக்கும், அப்படி நோயை கொடுக்கும். ஆறாம் அதிபதிக்கு என்ன இருக்கோ அதை விட ஜாஸ்தி பண்ணுவாருன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த எட்டாம் அதிபதி பொறுத்தளவில் அந்த மாதிரி ஒரு நிலையே இல்லை. மேக்சிமம் மேக்சிமம் அவர் லக்னத்தை தொடர்பு பெற்றால் மட்டுமே கஷ்டம் வரும், நோய் வரும், வீக்காக இருந்தால் மரணமும் வரும். லக்னத்தை அவருக்கு தொடாத வரைக்கும், லக்னத்தை தொடாத வரைக்கும், லக்னத்தை கான்டாக்ட் பண்ணாத வரைக்கும் பிரச்சனையே கிடையாதுங்க. எட்டாம் அதிபதியும் பாவகிரகமாக இருந்து லக்னாதிபதியும் பாவகிரகமாக இருந்து அங்கே சுபர் தொடர்பே இல்லைங்கிற பட்சத்தில் தான் மரணம் வரும். யாராவது ஒரு சுவர் சுபர் பார்த்துட்டாங்கன்னா கூட நோய் வரலாம், அதுவும் தீரக்கூடிய நோயாக தான் வரும். அதையும் கவனித்து நம்ம இந்த எட்டாம் இடத்தை பற்றி சொல்லும்போது சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம ரொம்பவுமே சொல்கிறது எட்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் தான் மெயினாக பார்க்குறோம். ஆறாம் இடம்னாவே கடன், நோய், சத்ரு, இதை தான் சொல்லிட்டு இருக்கோம். மீறி மீறி போனால் வேலை அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கெல்லாம் ஆறாம் இடம் நல்லா இருக்கோ அவங்களுக்கு தான் உயர்ந்த வேலை கிடைக்கும். பவர்ஃபுல்லான இடத்துல போய் அவன் உட்கார்றான் அப்படின்னா அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் ஸ்ட்ராங்காக சுபகிரகமாக உட்கார்ந்துருக்கணும். ஒரு தொழில் செய்யணும்னா கூட ஆறாம் அதிபதி சுபராக இருந்தால் மட்டும்தான் தொழிலே செய்ய முடியுங்க. தொழிலில் கடன் வாங்காமல் தொழில் பண்ணிட முடியுமா? எப்படி இருந்தாலும் எங்கேயோ ஒரு பக்கம் கடன் வாங்குவோம், இங்கே கொடுப்போம், மறுபடியும் கடன் கொடுப்போம், மறுபடியும் வாங்குவோம். அப்படின்னா அந்த கடன் கொடுக்கக்கூடிய அதிபதி நல்லா இருக்கணுமில்ல.
அதுதான் இந்த எட்டாம் இடத்தையும் நீங்கள் அந்த மாதிரி பார்க்கணும். நம்ம வந்து ஆறாம் இடம்னாவே நோய், இல்லை பெரிய கடன் வந்துடும், கட்ட முடியாமல் போயிடும், அதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஆறாம் அதிபதி சுபகிரகமாக இருந்தாலும் பாவகிரகமாக இருந்தாலும் அவர் இருக்கக்கூடிய ஸ்தானம், அவரை யார் பார்க்குறா, இதையெல்லாம் வச்சு தான் நம்ம ஒரு முடிவு பண்ணணும். அதனால் நீங்கள் எதாக இருந்தாலும் எட்டாம் இடத்தை பற்றி ஜாஸ்தியாக பய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அழகாக கொண்டு போயிடலாங்கிறது என்னோட கருத்து. ஐயா, பேச வாய்ப்பளித்தமைக்கு பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளிப்பாளையம் தனக்கோடி, ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு, nine three six four triple one two nine four. வாழ்க வளமுடன்.